மதுரையில் காமராஜர் பிறந்த நாளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விலையில்லா விருந்தகத்தில் பிரியாணி வழங்கப்பட்டது. இன்று காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை நேதாஜி ரோட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரை மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தங்கபாண்டி தலைமையில் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். உடன் ஸ்டைல் பிளக்ஸ் சந்துரு மற்றும் சிராஜ்தீன் இருந்தனர். காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு அங்குள்ள ஏழை எளிய நலிவுற்ற மக்களுக்கு பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக விலையில்லா விருந்தகத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதலின்படி மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் தங்கபாண்டி அவர்களின் தலைமையில் ஸ்டைல் பிளக்ஸ் சந்துரு மற்றும் என் சிராஜுதீன் சார்பில் காமராஜர் பிறந்த நாளுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பேருக்கு பிரியாணி உணவு வழங்கப்பட்டது.